வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊர்க்காடு ஜமீன் அவங்களோட சிலம்பாட்டத்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஊர்க்காடு ஜமீன் இது Ambasamutram பக்கத்தில் இருக்கிறது. ஊர்க்காடு ராஜா என்றால் பதினெட்டு பட்டிக்கும் தெரியும். ஆமாம், பதினெட்டு பட்டி தான் சின்ன கவுண்டர் காலத்தில் இருந்து தமிழ் சினிமா தத்தெடுத்து கொண்டிருக்கிறது என்றாலும் இதன் பூர்வீகம் ஊர்க்காடு ஜமீன் தான். இந்த ஊர்க்காட்டு ஜமீனில் பதினெட்டு ஊர் எந்த ஊர்களாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சாட்டப்பத்து, கோவில்குளம், காக்கநல்லூர், திருவாலீஸ்வரம், பட்டமுத்து, நாச்சியார்குளம், கண்டியார்குளம், மூலச்சி, சிராங்கிக்குளம், பாறைக்குளம், கல்லிடைக்குறிச்சி, வெள்ளங்குடி, உப்பு வாணியன்முத்து, மேல Ambasamutram, அணைந்த நாடார்பட்டி, ராவுத்தர் பேரி, ஐந்தாம் கட்டளை, சொக்கநாதன்பட்டி. இந்த பதினெட்டையும் உள்ளடக்கியதுதான் இந்த jameen. இந்த ஜமீனில்தான் தலை சிறந்த சிலம்பாட்டக்காரர்கள் இருந்தார்கள், வாழ்ந்தும் வந்தார்கள். தங்கள் வாரிசுகளுக்கு அந்த வித்தையை கற்றுத்தரவும் செய்தார்கள். குறிப்பாக சுப்புத்தேவர் வரிசை, ஐயங்கார் வரிசை, இந்த இரண்டிலும் வஸ்தாதுகள் இவர்கள்தான். மாட்டு வண்டி நடுவில் இருக்கும் போர் போன்ற கம்பை எடுத்துக்கொண்டு சுற்றுவது சுப்புத்தேவர் வரிசை. இப்படி சுற்றும்போது காற்று இஷ்டத்திற்கு கிளிபடும், நொறுங்கும். அப்போது எழும் இரைச்சல் பார்ப்பவர்களை கதிகலங்க வைக்கும். இருபது அடி தொலைவில் இருந்து யார் கத்தி, கல், கம்பு கொண்டு வீசினாலும் அதன் நுனி கூட கம்பை சுழற்றுபவர்கள் மீது படாது, காயத்தையும் ஏற்படுத்தாது. முக்கியமான விஷயம், அப்படியே கத்தி, கல், கம்பை வீசுபவர்கள் மீதே திரும்பிவிடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான வித்தை சுப்புத்தேவர் வரிசை. இதைவிட ஒருபடி அபாயகரமானது ஐயங்கார் வரிசை. ஏனெனில் இது காயத்தை ஏற்படுத்தாது, மாறாக உயிரை குடித்துவிடும் துளி துளியாக. போகிற போக்கில் எதிராளியின் உடலில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை கம்பால் தட்டிவிட்டு நகர்வார், அவ்வளவுதான். எதிராளி அதிகபட்சம் ஆறு மாத காலம் மட்டுமே உயிருடன் இருப்பார். எந்த வைத்தியராலும் வர்மக்கலை நிபுணர்களாலும் காப்பாற்ற முடியாது. இந்த இரண்டு சிலம்பு வித்தைகளும் ஊர்க்காடு ஜமீனுக்கே சொந்தமானது. இதை ரகசியமாக வழி வழியாக தங்களுக்குள் பாதுகாத்து வந்தார்கள். அதற்காக மற்ற ஜமீன்களுக்கு உதவி செய்ய மாட்டார்கள் என்றல்ல. தங்கள் பகுதிக்கு உட்பட்ட கொள்ளையர்களை பிடிக்க, அடித்து விரட்ட jameenkal இவர்கள் உதவியை நாடுவார்கள். மற்றபடி ஊர்க்காடு ஜமீனுக்கு உட்பட்ட பதினெட்டு பட்டிகளில் பிறந்து வளர்ந்தவர்களுக்கு மட்டுமே சிலம்பு வித்தையை கற்றுத் தருவார்கள், அனைவருக்கும் அல்ல. தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்குத்தான். இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறுவர்கள் பயிற்சி பெறும் இடத்தில் யாரும் நுழைய முடியாது. சுற்றி காவல் போடப்பட்டிருக்கும். கடுமையான பயிற்சிகளுக்கு பின் சிறுவர்கள் பரிணாமம் அடைந்திருப்பார்கள்.
நவராத்திரியில் அரங்கேற்றம் நடைபெறும். சரியாக ஒன்பது நாள் முடிந்து பத்தாவது நாள் முப்பிடாதி அம்மன் கோவில் திருவிழா நடக்கும். பதினெட்டு பட்டிகளில் இருந்து மக்கள் வருவார்கள். மைதானத்தில் அமைக்கப்பட்ட மேடையில் ஜமீன்தார் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பார். பயிற்சி பெற்ற இளைஞர்கள் வித்தையை காட்டுவார்கள். ஜமீன்தார் மகிழ்ந்து அவர்களுக்கு சன்மானமும் வழங்குவார். அதன் பிறகு சத்திய பிரமாணம். எங்கள் உடலை விட்டு உயிர் போனாலும் ஏன் தலையே போனாலும் ஐந்து அரண்மனை jameen ஆணையாக, ஜமீன்தார் மீது ஆணையாக, நாங்கள் கற்ற கலையை ஊர்க்காடு மண்ணின் மைந்தர்களை தவிர வேறு யாருக்கும் கற்றுக் கொடுக்க மாட்டோம். அதன் பிறகு அம்பை ரயில் நிலையம் வரை silambam ஆடி செல்வார்கள். மக்கள் அணிவகுத்து நின்று ரசிப்பார்கள். இந்த ஊர்வலத்தின் சிறப்பு இரட்டைவால் புலிவேடக்காரர்கள் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட கருத்தை கமெண்டில் தெரிவிங்க. இந்த பதினெட்டு பட்டியல சொன்ன ஊர்களில் யாராவது இருந்தேன்னா அவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊருங்கிறத கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.